ரொம்பவே ஒரு சந்தோஷமான விஷயத்தை தான் இந்த ஷார்ட்ஸ்லாம் பார்க்க போறோம். அது வேற எதுவும் இல்ல, எஸ் வெங்கடேசன் எழுதின ஒரு ஃபேமஸான தமிழ் ஹிஸ்டாரிக்கல் நாவல், நம்ம புக் ரீடர்ஸ் எல்லாருக்குமே தெரிஞ்ச பிடிச்ச வேல்பாரி தான். இந்த பர்டிகுலர் தமிழ் நாவலை படமாக்க போறாரு டைரக்டர் சங்கர் சார். அஃப்கோர்ஸ் அவரோட ட்ரீம் ப்ராஜெக்ட்னு சொல்லலாம் இந்த வேல்பாரி. என்னதான் இந்த நியூஸை பத்தி எல்லாரும் பரவலா பேசப்பட்டாலும் அவர் எங்கேயும் பெருசா அந்த மூவியை பத்தி பேசல. ஆனா இப்ப சென்னையில ரீசெண்டா நடந்த ஒரு பிரஸ் மீட் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆல்ரெடி சங்கர் சார் ரன்வீர் சிங்கை வச்சு அன்னியன் படத்தை ரீமேக் பண்ணலான்னு ஒரு ஐடியால இருந்தாங்க. அதுக்கெல்லாம் முன்னாடி அவரோட ட்ரீம் ப்ராஜெக்டான இந்த பர்டிகுலர் வேல்பாரியை வந்து மூவியா எடுக்க போறதா அவர் சொல்லியிருந்தாரு. சோ எல்லா ஸ்கிரிப்ட் ஒர்க்கும் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாம இந்த படம் 3 பார்ட்டா வரப்போறதா சொல்லியிருக்காரு. இந்த படத்துக்கு ஒர்க் பண்ணும்போது அவரே நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதெல்லாம் சரி, யார் இந்த வேல்பாரி அப்படின்னு ஷார்ட்டா இந்த ஷார்ட்ஸ்லயும் பாத்திரலாம். வேல்பாரி வந்து ஒரு சங்ககால தமிழ் மன்னர். அவர் வந்து பரம்பு மலையை வந்து ஆண்டாரு. இவர் வந்து ஒரு இண்டிவிஜுவல் பர்சனாலியோ அல்லது மாபெரும் படைகள், அதாவது சேர சோழ பாண்டியன் சேர்ந்தாலுமே இவர் வந்து தோக்கடிக்க முடியாதான். அப்பேற்பட்ட ஒரு மாவீரன் தான் இந்த வேல்பாரி. நான் வந்து இந்த மூவிக்கு ரொம்ப ஆவலா வெயிட் பண்றேன். அது மட்டும் இல்லாம தமிழ் நாவல்ஸ்லாம் நிறைய மூவியா வரணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.